பெற்றோர் செய்யும் பாவம் பிள்ளைகளுக்கு சேருமா? ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, பெற்றோர் செய்யும் பாவம் பிள்ளைகளுக்கு சேருமா? அந்தக் கேள்வி கேட்டவுடன் தந்தை சிரித்தார். அவர் வீட்டின் பக்கத்தில் கிடந்த ஒரு சிறிய கல்லை எடுத்து மகனின் கையில் வைத்தார். பிறகு தன் தோளில் ஒரு பெரிய பாறையை தூக்கிக் காட்டினார். மகனே, நான் தூக்கும் இந்த பாறையின் சுமை உன் தோளில் விழாது. அதைப் போலவே நான் செய்த பாவம் உன் தலையில் வந்து சேராது. ஆனால் நான் தவறான வழியில் நடந்து சென்றால், நீயும் என்னை பின்தொடர்ந்தால், அப்போது என் பாவம் உனக்கு வருவது போல ஆகிவிடும். அந்த சிறுவன் புரிந்து கொண்டான். பாவம் ஒருவருடையதே. ஆனால் அவரது பழக்கம், நடைமுறை, வாழ்க்கை முறைதான் பிள்ளைகளுக்கு பரவுகிறது. பெற்றோர் செய்யும் பாவம் பிள்ளைகளைச் சேருமா? இந்த கேள்விக்கான விடை மகாபாரதத்தின் ஒரு அறியப்படாத கதைக்குள் மறைந்திருக்கிறது. அகங்காரம் கொண்ட ஒரு முனிவர் ஒரு அப்பாவி அரசனுக்குச் சாபம் கொடுக்கிறார். அந்த பாவத்தின் விளைவுகள் அவருடைய பிள்ளையை எப்படி பாதித்தது? முழு கதையையும் முழு வீடியோவையும் நமது சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, பெற்றோர் செய்யும் பாவம் நேரடியாக பிள்ளைகளுக்கு வராது. ஆனால் பெற்றோரின் பழக்கங்கள், செயல்கள், வாழ்க்கை முறை அதுதான் பிள்ளைகளை நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் மாற்றும். அதனால் பிள்ளைகள் பின்பற்றும் விதமாக நல்லதைச் செய்யுங்கள். நண்பர்களே, இது போன்ற சுவாரஸ்யமான கதைகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள்.